ஜெய் சாய்ராம், ஜெய் குருதேவதத்தா. ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு 27. தர்க்கத்திற்கு எட்டாத தத்துவம் ஏதாகிலும் இருக்கிறது என்றால் அது என்னுடைய தத்துவமே. தர்க்கத்தால் நீங்கள் என்னை ஒருபோதும் தரிசிக்க முடியாது. என்னுடைய செயல்கள் மிகவும் முரண்பாடானதாகவும் புரிந்து கொள்ள முடியாததாகவும் ரகசியமானதாகவும் இருக்கும். யார் எப்படி என்னை ஆராதிக்கிறார்களோ அவர்களுக்கு அதே விதத்தில் நான் கிடைக்கிறேன். விஸ்வாசம் இருக்கும் இடத்தில் நான் விஸ்வாசமாகவே இருப்பேன். என்னுடைய மூல சொரூபமே விஸ்வாசமாகும். என் லீலைகளுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். ஒரு சிலருக்கு பிரத்யட்சமாகவும் மற்றும் சிலருக்கு பரோபட்சமாகவும் அந்த அனுபவம் கிடைக்கும். அவற்றின் உள்ளார்ந்த பொருளை நீங்கள் உணரமாட்டீர்கள். உங்களுடைய பல பிறவிகளுக்கு சாட்சியாயிருப்பவன் நான். யாருக்கு எது பிராப்தமோ அதற்கு தக்கவாறே நான் அளிப்பேன். அளிக்கப்பட்டுள்ளது எதுவாக இருந்தாலும் அது என் சங்கல்பமே என்பதை நீங்கள் அறிந்தால் என்னை அறிந்து கொண்டவர் ஆவீர். அதனால் கிடைக்காதவற்றை பற்றியோ இல்லாததை பற்றியோ கவலைப்படுவதால் பயனொன்றும் கிடை.